இரண்டென்றான் இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான் மறுதறியிலேயே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செயல் என்றெண்ணும் எண்ணமும் நீ அறியாத எமக்குள்ளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம் பெற ஆசை செய்கின்றோம்.
சாதனைன்னா என்ன? சாதனை என்பது என்னன்னு ஒரு கேள்வி கேட்டான். நாமரூப பொருள் மீது, நாமரூப ஜீவர்கள் மீது, நாமரூப உலகத்தின் மீது எந்த எண்ணமும் வராமல் நிறுத்துவது சாதனை. இது ஏன், இது எப்படி, இது எதற்கு, இது தேவையா, இது தேவையில்லையா, இது தகாதே, இது அக்கிரமமே, இது அநியாயமே, இது நீதியே, இது தர்மமே, இது புண்ணியமே, இது பாவமே என ஆயிரக்கணக்கான எண்ணங்களை உதயமாக்கிக் கொண்டு அவஸ்தைப்படுவது மனோ மனதில் இருக்கப்பட்ட மனதுக்கு தர்மா தான். அந்த மன தர்மத்தை நாசம் பண்ணுவது சாதனை. எண்ணம் பற்றிருத்த சாதனை. எண்ணம் இல்லாமல் இருக்க முடியுமா? அவசியம் முடியும். உரிமை பாராட்டாது, உடைமை பாராட்டாது, எதிர்பார்ப்பு கொள்ளாது, பேராசைப்படாது. ஆசைப்படு, ஆனால் பேராசைப்படாது. அந்த ஆசைப்படுன்னு ஏன் சொல்றாங்கன்னா, எந்த பொருளும் ஆசைகளாக கர்மா நிறைவேறாது. ஏற்று வந்த கர்மா, பிராப்தமான கர்மா நிறைவேற வேண்டுமானால் ஆசையும் வேணும், கோபமும் வேணும். ரெண்டு நாள் தான் கர்மம் நிறைவேறும், முடிவுறும், திரும்பி வராது. அப்ப அவர்களை நாசம் செய்ய வேண்டுமானால் பேராசையை குறை, நாசம் செய். முதல்ல குறைச்சிக்கோ, அப்புறம் நாசம் பண்ண. பேராசை என்பது பெரிய பெரிய ஆசைகள், வீணான ஆசைகள், விகாரமான ஆசைகள், காம குரோத லோபமோகமான ஆசைகள், அதை நாசம் செய். நாசம் செய்ய என்றால் உடனே நாசம் செய்ய எவராலும் முடியாது. பிரம்மாதி தேவனானாலும் ஆசை ஒழிப்பது மிகவும் கடினம். ஆசையால் தான் கர்மா நிகழ்கிறது நிகழ்கிறது. கர்மா நிகழ்ந்தால் தான் பிரபஞ்சம் சுழலும். பிரபஞ்சம் சுழன்றால் தான் எல்லாமே அம்ம ஒரு ஓர்மித்த நிலையில் இருக்க முடியும். அப்ப அது எண்ணமிடாமலும் பேராசைப்படாமலும் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? உடனே பாராட்டதை உரிமை பாராட்டதை நாங்கள் உடனே உரிமை பாராட்டாதபடி வாழ்க்கை இல்லையே, ஜீவிக்க முடியாது, தூர சஞ்சாரம் பண்ண முடியாது, கர்மாவை முடிக்க முடியாது. அப்ப நான் எனது நாசம் பண்ணிவிட்டாயானால் கண்டிப்பாக முடியும். நான் என்பது அகங்காரம், எனது என்பது மமகாரம். இது ரெண்டையும் நாசம் செய்துவிட்டால் கண்டிப்பாக உன்னால் முடியும். அது சாமானிய போகேன் என்கிறேன், அவசியம் போகாது. பழக்க வழக்க தோஷம். இந்த பழக்க வழக்க தோஷத்தை பழக்க வழக்க தோஷத்தினாலேயே நிவர்த்தி பண்ணணும். அந்த பழக்க வழக்க தோஷத்தினால் நிவர்த்தி பண்ணுவது என்பது சரி, எந்த ஜீவனை கண்டாலும் உங்க பாஷையில் கூட எமோஷன் டென்ஷன் இல்லாதபடி, வேகம் இல்லாதபடி, ஆத்திர அவசரம் இல்லாதபடி நிதானமாக செயல்படுங்கோ. கொஞ்சம் பொறுமையோடு காத்துக்கு செயல்பட்டா போதும். தன்படி இருக்கப்படும் நிலை வழங்கும். என் காரணம் என்னன்னு கண்டிப்பாக வழங்கும். உடனே நிவர்த்தி பண்ணிக்கலாம். நீ ஆசிரத்தை முட்டி மோதி கொண்ட உடனே ரொம்ப சிரமப்படுற, உண்மை தெரிய மாட்டேங்கி, திரும்ப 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 அவஸ்தை தான். அதில் மனோபாரம், மனோபாரு, மனம் புண்படுதல், மனம் தடிச்சு போகுது. அப்படியே அடிச்சு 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 அது தடிச்சு பண்ணோன்னு அப்புறம் அதை மாற்றவே முடியாது. அப்படிப்பட்ட மனதை எந்த நாடி இறைவனோடு இறை உணர்வோடு கலந்துட்டா போதும்.
ஒவ்வொரு வினாடியும் இறைவனே சகலத்துக்கும் கர்த்தா. அவனுடைய உலகம், அவனுடைய இயக்கம் எல்லாம் அவனுடையது. மற்ற அனைத்து ஜீவராசிகளும் மனிதன் உட்பட எல்லா ஜீவகோடிகளும் சரீரமானது ஒரு பொம்மையே. வினையை ஏற்று முடிக்க வேண்ட ஒரு பொம்மை. அந்த வினை முடிந்து விட்டதனால் தூரம் எழாமல் இருக்க வேண்டும் என்றவரை திரும்பி எழ எழுந்ததானால் ஜனன மரணம் உண்டு. எழாமல் இருந்ததனால் ஜன மரணம் ஜனன மரணம் இல்லை. ஏன்? புண்ணிய பாவம் அங்கு செல்லாது. புண்ணிய பாவம் இல்லாதன்மையினால ஜனன மரணம் இல்லவே இல்லை. நிகழ்கின்ற நிகழ்வுகளை எந்த நிகழ்ச்சி எடுத்தாலும் சரி, அந்த கேள்வி கேட்டு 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 கேட்டே கேட்டு போறோம். இவன் ஏன் இதை செய்யணும், இப்படி செய்யலாமே, நாமும் இது இப்படி திரும்பி இந்த தவறு பண்ணக்கூடாது, கண்டிப்பாக செய்யக்கூடாது. நீ இறை உணர்வோடு இருந்தால் தவறு நிகழாமல் இருப்பதற்கு அவன் பார்த்துக்குவான். அந்த இறை உணர்வு இல்லாதபடி என்னால் முடியும், நான் இதை தவறை திருத்திக் கொள்வேன், நான் சாதித்து விடுவேன் என்று வரும்போது மாட்டிக்கிறான். அகங்காரம் அகங்காரம் வந்து மாட்டிக்குது. அதனால உன்னால் செயல்பட முடியல. அவனுக்கு பரிபூர்ணம் விட்டாச்சுன்னா கண்டிப்பாக அந்த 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 பொறுப்பு அவன் ஏற்றுக்கிறான். அவன் செயலற்றவன், அவன் மாயா ஏற்றுக்குது. மாயாவின் காரியம் தான் உலகம் போறான். அந்த மாயாவின் மகன் தான் மனம். நீ எந்த அளவுக்கு பகவானை சார்ந்திருக்கிறாயோ அந்த அளவுக்கு மாயாவனை கவனிக்கும். கவனித்து விட்டதானால் உன் செயல்களையும் கவனிக்கும். எப்படி கவனிக்கும்? நீ செய்யக்கூடிய தர்மத்தை செய்கிறானா, சிகார தர்மத்தை செய்கிறானா, அதாவது பிராப்தத்தின்படி நடக்கிறானா, பிராப்தத்தை மீறியும் காரியம் பண்ணுகிறானான்னு பார்க்கும். நீ முழுமையாக எல்லாம் நீயே அர்ப்பணம் பண்ணும்போது ஏதோ தவறு பண்றான், தவறு பண்ணக்கூடாது, அந்த சூழ்நிலையை மாற்றி அமைக்கும். அந்த உடனே மாயாவே ஏழு வேறு எல்லாத்தையும் மாற்றி அமைக்க முடியும். ஆனால் நடக்க வேண்டிய கர்மம் நடந்தே தீரும். தோஷ குணங்கள் இல்லாமல் கூடுமான வரையில் செயல்பட்ட முடியும் மாயாவால். ஆனால் அடுத்த அந்த கர்மம் நடந்து முடிந்தே தீரும். அதை விளக்காது, அதை இல்லாமல் பண்ணாது. ஆனால் கர்மம் நடத்தே தீரும். அது உன்னை பற்றாதபடி, திரும்பி உனக்கு பிறகு கொடுக்காதபடி மாயா செய்யப்பட முடியும் இறைவனை சார்ந்திருந்தால்.
இறைவன் சார்ந்திருக்காதபடி உலக மக்களையோ உறவையோ அண்ணாரம்பியா கரங்கை மாமன் வச்சான் பாட்டு தாத்தா பாட்டி எந்த நிலைகளையோ சார்ந்திருந்தோம்னா அதுக்கு மாயா பொறுப்பு இல்லை. உன் தலைவிதி அனுப்பிட்டு போ, திரும்ப திரும்ப வா விட்டுரும். இந்த ஒரு நாள் சாப்பிடாத சுருடி நேற்று என்னையே சாப்பிட முடியல, ஏன் கிடைக்கல. அதனால மகான்கள் பாடும்போது அப்படி பாடுறாங்க. மனக்கிளியே நீ ஒரு மாசற்ற பெருங்கிளி, மாசு மரும் இல்லாத, குற்றம் குறை இல்லாத, பழிபாவம் இல்லாத, எந்த உணர்ச்சியும் இல்லாத பெருமை வாய்ந்த கிளி, சிறப்பான கிளி, இறை அம்சமான கிளி மனதை. ஆனால் சினைக்கிளி ஆனாயடி கற்பம் தெரிஞ்சிட்டே எப்படி? சேர்க்கையின் தோஷத்தினால், உலக சகவாச தோஷ பழக்கத்தினால் கெட்டுப்போனாய். அப்படி பழகாமல் இருக்க முடியவில்லையே. எந்த நாடியும் அந்த ஜக்க கூட்டத்தோட இருக்க வேண்டியிருக்கு. அவங்க தான் பேசணும், அவங்க தான் கொடுக்கணும், அவங்க மூலமா தான் செய்யணும். அவங்க இல்லாம ஒரு காரியம் கர்மா நிறைவேறாது. எல்லாம் பத்து கணக்கு சேர்க்கப்பட்ட பலம்னா வர்றா வருவா கொடுப்பது கொடுப்பா, வாங்குறது வாங்குவா, செய்ய கர்ம கர்மா இல்லாம எப்படி இருக்க முடியும்? அந்த வேஷம் முக்கியம் அல்ல, அந்த வேஷத்துக்குள் இருக்கும் அந்த சைத்தன்யமும் முக்கியம். அதை உணர்ந்து வேஷத்தை நீக்கிவிடு. இன்னார் வந்தார்கள், அண்ணா வந்தான், தம்பி வந்தான், மாமன் வந்தான், மச்சான் வந்தான் எண்ணத்தை விடுத்து விட்டு அந்த அந்த வடிவத்தோடு பகவான் வந்தான். மாத்திக்க எந்த வேஷம் போட்டாலும் சரி, குடுப்பூஜை மேற்கொண்டு யானை பரியந்தம் அந்தந்த வேஷம் தெரிவித்துக் கொண்டு அந்தந்த கர்மாவை முடிப்பதற்காக பகவான் செய்வோம் நாடகம் இது. எப்படி செய்கிறான்? முதல் மாயா அவன் தான் செய்கிறான். அவன் செயலற்றவன்.
என்று இந்த உணர்வு இருந்தா போதுமே. மாமன் தெரியுமா, மச்சான் தெரியுமா, அண்ணா தெரியுமா, தம்பி தெரியுமா, யாரும் தெரியாது. பார்த்த உடனே வாங்க நமஸ்காரம் பண்ணிக்குவோம். அதுக்காக அவங்க வெறுக்க மாட்டோம், துவேஷிக்க மாட்டோம். நீ அஜ்ஞானி என்ன அவங்களை வெறுக்க ஒதுக்க மாட்டோம். வாங்க உட்காருங்க, சாப்பிடுங்க. இது கர்ம பரிவர்த்தனை பண்ண நடைபெறும். அவங்க வாக்குன என்ன கர்ம வாங்கணுமோ, அவங்ககிட்ட வாக்குன என்ன கர்ம கொடுக்கணுமோ, உணவோ பொருளோ பண்ட பதார்த்தங்களோ எது கொடுக்கணுமோ எது வாங்கணுமோ அது ஒரு வாட்டி நடந்துடும். அவர்கள் கொடுக்கவில்லை, மாமன் இல்லை, மச்சான் இல்லை, அண்ணா இல்லை, தம்பி இல்லை, பகவானே அந்த வேஷம் போட்டுக்கொண்டு வந்தான். இந்த உணர்வு உட வச்சுக்கிட்டா போதுமே, வெளியே காட்டுக்கு தேவையில்லையே. எல்லாம் பகவானுங்கிற மாதிரி வாயிட்டு புலம்பணுமா? தேவையில்லை. இந்த உணர்வு இருந்தா போதும், உங்க டென்ஷன் எமோஷன் எல்லாம் காத்தா பறந்துடும். நீங்க அந்த ஒரு நாடு மயங்கிடுறீங்க. ஏன் அண்ணன் இப்படி செய்யணும், ஏன் அக்கா இப்படி செய்யணும், மாமனே இந்த மாதிரி பேசணும், தம்பி ஏன் இப்படி நடந்துக்கணும், இப்படி நடக்கலாமே, இப்படி பேசலாமே, இப்படி உன்னுடைய புத்தி உருவான எண்ணங்கள். எது எப்படி பேசணும், உனக்கு என்ன? இந்த காலத்துல வாங்கி இந்த காலத்துல விட்டுரு, கேட்ட கேள்வி மட்டும் பார்த்து சொல்லு, பேச்ச குறைஞ்சிக்கோ. ஏன் அவங்க திரும்ப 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 பேசி பேசி உன்னை இழுக்கிறாங்க, வம்புக்கு இழுக்கிறாங்க, அவங்க நம்ம மேல இந்த விரோத விரோதமாக ஒரு ஆதரவு செய்யறாங்க. உன் பழக்கத்தை மாத்து, அவன் கேட்ட கேள்விக்கு வேண்டாம் வேண்டாம் பதில சொல்லு, வேட வேடா சொல்லுவாங்க. நிற்பானா? யார்கிட்ட என்னன்னு தெரியும். அவன் கேட்கற ஒன்றா இருக்கணும், அவன் சொல்ற ஒன்றா இருக்கணும். அந்த விருப்பம் தான் அவனுக்கு வார்த்தை வளருது, இதனால பிரச்சனை உருவாகும் அப்படின்னு கண்டிப்பா தெரியும் மனதுக்கு. அப்ப திரும்ப திரும்ப புலம்ப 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 எரிய எரிய நெய் விட்ட மாதிரி ஆகும். மேலும் மேலும் அக்னி பெருகும். நீ அதுக்கு தண்ணி ஊத்துற மாதிரி ஊத்துறதா வார்த்தையை கொஞ்சம் பகவான் மேல மனதை நாட்டி கொண்டு அவன் சம்பந்தமான வார்த்தை பேசு, அவன் சொல்ல வார்த்தைக்கு பேச சொல்லாது, வேற வேற பேச சொல்லு, கொஞ்சம் யோசிப்பான் பாரு, கொஞ்சம் கண்டு பின்வாங்கிடுவான். நீ பிரம்மாஸ்திரத்தை விடுற, அது எது வருஷம் விடுறது அவனுக்கு முடியாது, பின்வாங்கிடுவான். ரெண்டு வார்த்தை பேசி பார்ப்பான், ஏதோ மண்டையில் இதாகி போச்சு, இவங்களுக்கு பதினொன்று நம்மளும் கெட்டு போவோம், பேசி ஓடி போயிடுவான். இல்லை அவன் சத்தானமா இருக்கான், சத்தான பெண்ணா இருக்கிறா, நேற்று வரைக்கும் நல்லா இருந்தாங்க, இப்படி வர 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 எங்க பேச்சுக்கள் மாறுது, இசைகள் மாறுது, எந்த நாடையும் அமைதி, ஒரு திருப்தி, ஒரு ரோடு இருக்காங்க. எப்படி இருக்காங்க இவங்க, என்ன சாதனை பண்றாங்க? நம்மளும் ஏதோ இயக்கத்துல இருந்து பார்க்கத்தான் செய்யறோம், பல இதை படிக்கத்தான் செய்யறோம், பல கேட்கத்தான் செய்யறோம், பல அனுபவத்தை பெறத்தான் செய்யறோம். நமக்கு நம்ம வரலையே என்று உடனே உங்களோட பணிஞ்சு சில வார்த்தைகள் கேட்பாங்க. முதல்ல எப்படி எதிர்பார்த்து பண்ணி உன்னை ஏடா கூட பண்ணி உன்னை இம்சிச்சாங்களோ அவங்களே பணி தரும்படி மாறுவாங்க. மாறலே வேலை ஓடணும். அதுக்கு நீ பொறுப்பு இல்லை, அவன் தான் பொறுப்பு. உலகத்தை நம்ம மாற்றிக்கலாம், அவசியம் மாற்ற முடியும். இப்ப வர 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 உலகம் எப்ப பார்த்தா எந்த நேரமும் ஆனந்தமாக தான் இருக்கும். துக்கம் இருக்காது, கலக்கம் இருக்காது, பயம் இருக்காது. வேண்டாத எண்ணமெல்லாம் எண்ணி எண்ணி ஏழை நெஞ்சம் புண்ணாக செய்தது நீ போதும் பராபரமே அப்படின்னா கோடான கோடி எண்ணங்களை எண்ணி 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 பார்த்து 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 மனம் வெந்து புண்பட்டு சின்னாபனமாகி போச்சு. இவ்வளவு பட்டுலாம் போதும் சுவாமி, உண்டு கிருப்பா எல்லாம் முடியுமே. ஆனால் எல்லா இயக்கத்துக்கும் நேர காரணம். எல்லாவற்றையும் மாற்றி அமைக்க முடியுமா உன்னால? உங்கள்கிட்ட ஆசைப்பட்டு எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்கவே இல்லை. பொண்ணை கொடு, பொருளை கொடு, வாழ்க்கை கொடு, வறுமையை போக்கு, வியாதியை போக்கு, குழந்தை குட்டியை கொடு, திருமணம் பண்ணி வை, தொழில் நடத்தி வை, தொழில் நஷ்டம் தான் ஓடட்டும், இந்த இந்த கேள்வி மட்டும் கேட்கல. அது தேவையும் இல்லை. அது இந்த தொழிலுக்கு தலைவிதி. அதையும் மாற்ற வேண்டாம், மறுக்க வேண்டாம், விளக்க வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம். இந்த அலைபாயும் மனதை அலைபாய விடாம செய்யலாமே. யாரை பார்த்தாலும் விரோத விரோதம் தோஷம் இப்படிதான் பார்க்க தோணுது. இந்த மனதை கொஞ்சம் சாந்தி பண்ணலாமே. மனதை சாந்தி பண்ணத்தான் அவங்ககிட்ட பிரார்த்தனை பண்ணமே தவிர மன விருப்பத்தின்படி எதைச்சே எதைச்சும் அவங்கள்ட்ட கேட்கவே இல்லை, அது தேவையும் இல்லை. மன விருப்பம் வேண்டாம், மன சாந்தி வேண்டும், மனோ திருப்தி வேண்டும், மனது எந்த வினாடியும் ஆனந்தம் வேண்டும், வேறு எதுவும் வேண்டாம் என்று உரிய உள்ளத்தோடு பிரார்த்தனை பண்ணா போதும், அவசியம் நடக்கும். குருதேவா நாராயணா.
உடல் உலக சொந்த பந்த பார்க்க உணர்ச்சிக்கு தான் கேள்வி கேட்கக்கூடாது தவிர இந்த மனதை சாந்தி பண்ணவோ அமைதிப்படுத்தவோ ஒரு திருப்திப்படுத்தவோ அந்த அந்த ஒரு காரியத்தை நீ கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் போதுமென்ற நிறைவை நாம் தான் பெற்றுக்கொள்ள வேண்டும், பகவானா கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வாதம் உண்டு. அந்த போதும் என்ற நிறைவு எப்படி ஏற்படும்? முழுமையாக பகவானை சார்ந்திருந்தால் அவசியம் ஏற்படும். நீ அவர் அவனை சார்ந்திருக்காத ஒரு உலகத்தை சார்ந்திருந்தால் கண்டிப்பாக அது ஏற்படாது. மேலும் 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 அவஸ்தை தான். கிரௌஞ்சகிரி அரசாங்கத்தை ஜெயதேவர் இருக்கும்போது ஒரு ஆறு திருடர்கள் வந்து ஜெயதேவரை கையையும் காலையும் பிராப்த சட்டார் வெட்டிய அந்த ஆறு திருடர்களும் சாதுக்களாக வேஷம் தரித்து வந்து தர்மம் கேட்குறாங்க. ஏகப்பட்ட பொன் பொருள், பட்டாடை, ஆபரணங்கள், இப்படி என்னென்ன உண்டு இவ்வளவு கேட்குறாங்க. அவங்க பார்த்த மாற்றத்திலேயே அரசன் கணிக்கிறான். ஏன்னா அவன் வந்து நீதி பரிபாலனம் பண்ணப்பட்டவன். அப்பேற்பட்ட தர்ம தேவனா தேவனாக இருக்கக்கூடியவனுக்கு யாரை பார்த்தா பார்த்த உடனே இந்நேரம் தெரியும் அவனுக்கு. அந்த அளவுக்கு பல அதிலே பழகி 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 ரொம்ப உறுதியாக நிற்கிறான். பார்த்த உடனே இந்த மாதிரி குற்றம் பண்ணி இருப்பான், இதை பண்ணவில்லை நிரபராதான் நிரபராதிங்கிற மாதிரி அந்த உடனே இவனுக்கு தீர்க்கம் தெரிஞ்சு போகணும். அதனால நாலு பேரையும் பார்த்தா பார்த்த உடனே சாமிஜி இவங்களை பார்த்தா சாதுக்களாக தெரியலையே, சாதுக்கள் வேஷம் போட்டு கொண்டு வந்த குற்றவாளிகளாக தெரியுது அப்படிங்கிறான். இப்படியே அபச்சாரம் அபச்சாரங்கிறார் குருதேவர். அவர் சொல்லாடா, அவங்க சன்னியாசியும் அல்ல, சாதுக்களும் அல்ல, பக்தனும் அல்ல, ஞானியும் அல்ல, யோகிகள். கதையை மாற்றுறாரு. யோகிகளுடைய பார்வைப்பட்டா இருக்கும். மறுபடியும் ஒரு களங்கமான பார்வை மாதிரி ஒரு ஒரு முரட்டுத்தனமான பார்வை இருக்கும் அவங்ககிட்ட. அந்த பார்வை உனக்கு தெரியுது. இல்லை சாமி என்னதான் சொல்லுங்க அடியன்ற பார்வைக்கு உங்கள்கிட்ட அப்படி பார்க்க தெரியலையேங்கிறான். அது நீ ஒரு வந்து ஒரு ஒரு மணி நேரம் படம் கேட்குற, இல்லை கொஞ்ச நேரம் உட்காந்து உலகங்களுக்கு கேட்குற, படம் கேட்டு அம்பீர் சாண்டி ஆகிடுற, திருப்பி மனைவிட்ட போற கொஞ்சம் விளையாடுற, அந்த அங்கே போன மந்திரி சேனாதிபதி தளபதி அவன் வீட்டெல்லாம் பேசி அரசாங்க ஏற்படுற, இப்போ தர்ம பரிபாலனம் பண்ற மட்டுமாக குற்றம் குறைகளை நீக்கிறதுக்கு அதுக்கு ஆலோசனை சொல்ற, அதுக்கு வந்து நீதி பரிபாலனம் பண்ற, இதையே ஈடுபட்டு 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 வந்த மனமானது உனக்கு அப்படித்தான் தெரியும். அது எனக்கு எந்த எண்ணமும் இல்லை, எந்த நேரம் பகவத் உணர்வு. ஆனால் எனக்கு இப்படி அந்த உண்மை நமக்கு தான் தெரியும், அது மறுக்காது.
ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டான். குரு வாக்குக்கு மறுவாக்கு இல்லை, நீங்க எது சொன்னாலும் சத்தியமே. உண்மையாகவே பாம்பு கிடந்து கயிறுதான் குரு குரு சொன்னார்னா நீ ஆமா நம்பணும். அது பகுத்து நீ ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. அப்படி மூலியமா நம்பினவனா அவன் தான் உண்மையான சீடனாவான், அவனை தான் உண்மையான உண்மை வழங்கும். நம்மளுக்கு தான் தெரிய தெரியுது, நமக்கு அந்த அஞ்ஞானமானது பாம்பை தெரியுது, உண்மையிலே கயிறு தான். உறுதிப்பட்டு கழுத்தாக பாம்பை மா கயிறா மாறி போகுது. ஒரு சந்தன கடை கொடுத்து ஒரு சந்தன கடை கொண்டாந்து இதை வச்சு நீ பூஜைக்கு பூஜை காரியங்களை உபயோகப்படுத்தி கொடுக்குற குருதேவர் வாங்கினவன் சின்ன சந்தேகம், தன் அறைக்கு போனான். சந்தன கட்டையா வெறும் சாதாரண மரக்கட்டையா? அந்த நேரம் வேற மாதிரி இருக்கும், இந்த நேரம் கொஞ்சம் கம்மி வேற மாதிரி தெரியுது. ஒருவர் குருதேவர் நம்மளை ஏமாத்திட்டாரோ, இப்படி ஏகப்பட்ட சந்தேகம். ஒரு சண்டை வந்தது, அது தொடர்ந்து ஏகப்பட்ட சந்தேகம் வந்து வந்தது. பிறகு இது சந்தன கட்டை இல்லை அப்படின்னு ஓரமாத்தி போட்டாங்க. இதே நேரத்துக்கு பிறகு ஒரு பத்து நாளுக்கு பிறகு இன்னொரு மாணவன் நமஸ்காரம் பண்ணி நமஸ்காரம் பண்றான். அவனுக்கு ஒரு அந்த கட்டையை கொடுக்குறார், சாதாரண மரக்கட்டை. அவன் வாங்கும்போது பவ்யமாக வாங்குறான். குருதேவர் கொடுக்கப்பட்ட சந்தன கட்டையை, மரக்கட்டை தான், சாதாரண கட்டை தான் இது. அந்த நம்பிக்கை குருதேவர் அவரால் கொடுக்கப்பட்டது. சந்தன கட்டை தான் வந்து நம்ம சந்தனம் பண்ணி பவ்யமாக வாங்கி கொண்டு போனான். அவங்க வந்து வசதி பார்த்தா சந்தனம் தான் வருது. எத் பாவம் தத் பவதி. எப்படி பாவனை பண்ணி கொண்டாய் அப்படி உலகத்தை மாற்ற முடியும்? குரு மேல பகவான் மேல எந்த குறையும் இல்லை, உன் மனம்தான் குறை பண்ணது. நம்பு, நம்பினார் கெடுவதில்லை. ஆனால் பக்தருக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். எப்படி சாதாரண கட்டையை கொடுத்துக்கிட்டு சாதாரண கட்டை சொன்னாருன்னா எப்படி நம்புறது? ஆரம்பத்திலே நம்பி வராது. அவர் கொடுக்கப்பட்ட எதுவுமே சத்தியமான பொருள், அசத்தியமான பொருள் இல்லவே இல்லை. குரு சார்ந்த அப்படி உயர்த்திடணும். எந்த அளவுக்கு உயர்த்திலே நீ உயர்ந்துருவியே. கொஞ்சம் அவருக்கு அவருடைய நடையோட பாவனையில கொஞ்சம் குற்றம் கண்டுபிடிச்சி இவர் இப்படிலாம் பேசுறாரு, இவர் இவர் எப்படி சத்தியத்தை பேச முடியும்னு நினைச்சிட்டே போய் ஒரு எண்ணம் வந்தா போதும், நூற்றுக்கணக்கான மூடி நம்பர் வந்து ஓ அன்னைக்கு அதை செய்தார், இன்னைக்கு இதை செய்தார், நேற்று அப்படி செய்தார், இப்படி செய்தார், என்னென்ன படிவாகனு அத்தனையும் மூடி வந்து அதோடு சரி உன் காரியம் என்ன வந்தால் அந்த அத்தனை மற்ற தவிர்த்து எரி அவரால் இல்லை சகலம் நடக்கும், சகலத்துக்கு அவர் தான் கட்டுறார் ங்கிற மாதிரி பரிபூர்ணம் நம்பு. மனம் மேலே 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 போய் போய் அறிவாயிரம் இருக்க இறங்காது. அதுக்கு வந்து பகவானுடைய கிருபையானது ஒரு நம்பிக்கை தான் காரணம். நம்பாதவர்களுக்கு எதுவுமே சாத்தியமாகாது.
நம்பினால் கெடுவதில்லை என்ற வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை போடுறான். இது நான்கு முறையின் தீர்ப்பு, நான்கு வேதங்களின் சத்திய பிரமாணமான உண்மை. அப்ப தீயதையே நன்மையா நல்லதா நம்பணுமா? அவங்களுடைய நம்பிக்கை வை, தீயது நன்மையா மாறும், தன்படியே மாறும், அது மாற்றி காட்டும். வேதம் என்பது பகவானை மூச்சு காற்று, இறை உணர்வை ஊற்றுவதுதான் வேதம். தூல தர்மத்தின் மீதிகளை எடுத்துக் கூடக்கூடியதான் சாஸ்திரம். ரெண்டையும் முழுமையாக குருவாக்கியமாக கேட்டு உணர்ந்து கொண்டோமானால் வேதாந்தத்தின் ரகசியம் புரியும். இந்த ரெண்டையும் நாம் நாம் உண்மையாக நம்பாதபடி சாஸ்திரத்தையும் வேதத்தையும், அதாவது ஜீவனுக்குரியதையும் பகவானுக்குரியதையும் உண்மையாக நம்பாதபடி நாம் பகவான் நம்பிக்கையோ குரு நம்பிக்கை வச்சோம்னா நிற்கவே நிற்காது. சாஸ்திரத்தை நம்பு, வேதத்தை நம்பு, அதுவே நமக்கு ரட்சை. கண்டிப்பா குருவாக்கியம் பலிக்கும், பகவானுடைய உணர்வோடு நமக்கு நிலைச்சு நிற்கும். இந்த சாஸ்திரமானது கழிவு தரக்கூடிய சில மகான்களுடைய கற்பனையினால விரித்தரிக்கப்பட்டு எப்படி எப்படியோ கற்பனை பண்ணி சாஸ்திரத்தை அதில் இருக்கப்பட்ட உண்மையை பூரா மறைச்சிட்டாங்க. மறைச்சு ஆகணும். கலி தோஷம் அப்படி ஆகி போச்சு. வேற பொய்யான கற்பனைகளை சொல்லி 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 சதான் சாஸ்திரம், இதான் பிரமாணம், இதான் மகான்களுடைய வாக்கியம், இப்படியே சொல்லி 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 எல்லா மக்களையும் அந்த கலி தோஷத்தை அப்படியே பரவ பண்ணிவிட்டாங்க. இப்ப ஹரே பிரபு சத்தியஸ்வரூபா சர்வஜீவதயாபரா, ஹே பரம்பொருளே, ஸ்ரீ சத்குரு சிச்சிதா எங்களை சிரேயசுடன் இருக்க அருள்வாயாக. எங்களுடைய ஸ்ரீ ஆன்மநாட்ட முயற்சிக்கு முழு பலத்தையும் கொடுப்பாயாக. எங்கள் மனச்சோர்வை அகற்றி வீரமுடன் நாங்கள் உழைக்க அனுகிரகிப்பாயாக.
அசத்தான இந்த உடல் உலக வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு, அதாவது பற்று, பந்தம், உறவு இவைகள் இருந்து வரும் ஆசை, கோபம், ஆத்திரம், அவசரம், வேகம், விரக தாபம், பயம், துக்கம் இவைகளை நீக்கி சத்திய பாதையில் எங்களை நடத்துவாயாக. சபலம், சலனம், சந்தேகம் இவைகளால் தோன்றும் இருமயமான இந்த உலகை விட்டு உறுதி, அமைதி, சாந்தி, மௌனமாகிய ஆனந்த உலகுக்கு எங்களை அழைத்துச் செல்வாயாக. யமபயத்தை போக்கி, அதாவது இந்த கர்ப்பத்தை நாங்கள் அடையாமல் கலாகாலம் கடந்த அந்த ஒன்றாக எங்களை ஆக்குவாயாக. ஆசையால் வரும் மோகத்தையும், மோகத்தால் வரும் கோபத்தையும், கோபத்தால் வரும் அறிவு மயக்கத்தையும், அறிவு மயக்கத்தால் வரும் ஆத்ம நாசத்தையும், அந்த ஆத்ம நாசத்தினால் நாங்களும் நாசமாகாதபடி
எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. எங்களை காப்பாற்றி அருள்வாயாக.
குருவடி
சரணம், திருவடி சரணம்.
எல்லாம் எல்லாம் எல்லாம்
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.